தோக்கவாடி அரசு உதவி பெறும் துவக்க பள்ளியில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் சட்டமன்ற உறுப்பினர் மு. பே. கிரி துவக்கி வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் தோக்கவாடியில் அரசு உதவி பெறும் டிஎம் துவக்க பள்ளியில் செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு. பே. கிரி அவர்கள் இன்று தமிழ்நாடு அரசின் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் துவக்கி வைத்தார்.
தமிழ்நாட்டுக்கென்று தனியாக ஒரு உணவுத்துறையை உருவாக்கி நாம் விளைவிக்கின்ற பொருளை நாமே கொள்முதல் செய்து நாமளே பாதுகாத்து நம் மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று இந்த உணவு பாதுகாப்பு முறையை தலைவர் கலைஞர் உருவாக்கி உபகரணங்களாக இருந்தாலும் உதவியாக இருந்தாலும் கடனுதவியாக இருந்தாலும் அந்த கடனை அவர்கள் திரும்ப செலுத்த முடியாத போது தள்ளுபடி செய்வதாக இருந்தாலும் அப்படி இந்த உணவுப் பொருளை உற்பத்திக்கு தேவையான மூலக்கூறுகளாக இருக்கின்ற இந்தியாவிலே இருக்கின்ற மாநிலங்களில் தமிழ்நாட்டில் தான் பஞ்சமில்லாத மாநிலமாக உணவு சாப்பிடாத மக்கள் வாழவில்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு அதுவும் நமக்கு எதிரியாக இருக்கின்ற கொள்கையாக எதிரியாக இருக்கின்ற ஒன்றிய அரசை அறிவித்து தமிழ்நாட்டால் முதலிடத்தில் இருக்கிறது என்று சொல்லுகின்ற அளவிற்கு தமிழ்நாடு இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தலைவர் எங்கெங்கெல்லாம் ஒதுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, புறக்கணிக்கப்படுகின்ற மக்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் அவர்களுக்கு மருத்துவ சேவையும் கல்வி உதவியும் செய்து உருவாக்கிய இந்த டேனிஷ் மிஷன் போன்ற பள்ளிகள் எல்லாம் சாதாரண ஏழை பிள்ளைகள், தாழ்த்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிள்ளைகள் படிக்கிறார்கள் என்பதை அரசு உணர்ந்து இன்றைக்கு அரசு உதவி பெறும் பள்ளிகளிலே சற்றேறக்குறைய 2000க்கும் மேற்பட்ட பள்ளிகளை இன்றைக்கு மாநகராட்சி பகுதியிலும் நகராட்சி பகுதியிலும் மலைப்பகுதியிலே இருக்கின்ற மாணவர்களுக்கு உள்ளடக்கி இன்றைக்கு 1,50,000க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே இருக்கின்ற மாணவர்களோடு இணைத்துக் கொண்டு இன்றையிலிருந்து தமிழ்நாட்டிலே எல்லா பள்ளியிலும் படிக்கின்ற அரசு பள்ளியில், அரசு உதவி பெறும் பள்ளியிலே படிக்கின்ற அனைத்து பிள்ளைகளுக்கும் இன்றைக்கு இந்த காலை சிற்றுண்டி திட்டம் தரப்பட்டிருக்கிறது. இந்த சிற்றுண்டி திட்டம் சிறப்பான திட்டம் என்பதற்கு அடையாளம் இதை பார்த்துதான் பிற மாநிலங்களே இதை முயன்றிருக்கிறார்கள். பிற மாநிலங்களே முயல்வது கூட பெருமை என்ன, சிறந்த நாடாக விளங்குகின்ற கனடா நாட்டில் தமிழகத்தை பார்த்தால் காலை சிற்றுண்டி திட்டத்தை அறிவித்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இதிலே ஒரு சிறப்பு. எனவே வந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், நீங்கள் படிப்பதுதான் முக்கியம் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் உணர்ந்திருக்கிறார்கள். எனவே வந்திருக்கின்ற மாணவர்கள் உங்கள் கல்வியில் சிறந்த மாணவர்களாக விளங்க வேண்டும் என்று சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Tiruvannamalai மாவட்டம் செங்கம் தோக்கவாடியில் அரசு உதவி பெறும் டிஎம் துவக்க பள்ளியில் செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு. பெ. கிரி அவர்கள் இன்று தமிழ்நாடு அரசின் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் துவக்கி வைத்தார். தோக்கவாடியில் இயங்கி வரும் அரசு உதவி பெறும் டேனிஸ் மிஷன் துவக்கப்பள்ளியில் சுமார் 150 மாணவ மாணவிகள் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை ஏழை எளிய மக்களின் குழந்தைகள் பயின்று வருகின்றனர். தமிழ்நாடு அரசின் காலை உணவு திட்டம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் துவக்கப்பட்டு அதன் ஒரு பகுதியாக அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் இன்று தமிழகம் முழுவதும் விரிவாக்கம் செய்து சுமார் 2430 பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகள் பயன்பெறும் விதமாக முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக செங்கம் தோக்கவாடியில் அரசு உதவி பெறும் டேனிஷ் மிஷன் துவக்கப்பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகள் தமிழக அரசின் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு. பெ. கிரி அவர்கள் துவக்கி வைத்தார். மேலும் மாணவ மாணவிகளுடன் தரையில் அமர்ந்து பள்ளி பயிலும் மாணவர்களுக்கு காலை உணவு திட்டத்தின் மூலம் வழங்கப்படும் உணவினை ஊட்டி உணவு உண்டார். இந்த நிகழ்ச்சியில் டேனிஷ் மிஷன் துவக்க பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், ஊர் பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் உடன் இருந்தனர்.
இதை எம்எல்ஏ சாப்பிட சொல்லி வந்தா மாதிரி போறாங்க. இது ரெண்டு தான்.
சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களுக்கு மீண்டும் மீண்டுமாய் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் வாழ்நாளெல்லாம் நீடித்திருக்கும்படி நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் அன்றாட நிகழ்வுகள் நமது NEWS SANGAMAM சமூக வலைதளத்தில் செய்திகளாக வெளியிட NEWS SANGAMAM யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.